வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. Sorry, இந்த குரூப் 2 2A அதனுடைய ப்ரிலிம்ஸ்க்குரிய எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் கால்குலேட் பண்ணியாச்சு. கொஞ்சம் டைம் ஆச்சு, நான் நினைச்சு சொன்ன மாதிரி போட முடியலை, சரிங்களா? கண்டிப்பாக நாளைக்கு, அதாவது 31/10/2025 வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அதுவும் அதே மாதிரி குரூப் 4க்கு வந்து எந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத பற்றியும் வீடியோ வந்து உங்களுக்கு நாளைக்கு போடப்படும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த காணொலி வந்து இன்னைக்கு TNPSC வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. தொகுதி 4, அதாவது குரூப் 4 எக்ஸாமினேஷனோட பணியிடங்கள், ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு, அரசு அலுவலர்களின் ஓய்வு பெறும் வயது 2020ஆம் ஆண்டு 59ஆகவும் 2021ஆம் ஆண்டு 60ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. எனவே ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தொகுதி 4 பணிகளின் தேர்வின் மூலம் 2025ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கையை 2020ஆம் ஆண்டிற்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களின் எண்ணிக்கையுடன் ஒப்பிட இயலாது. இதில் நீங்கள் கொஞ்சம் லாஜிக்காக கொஞ்சம் புரிஞ்சு பாருங்க. இப்போ 2020ஆம் ஆண்டு 59ஆக உயர்த்திருக்கிறாங்க. இப்போ 2021ஆம் ஆண்டு 60ஆக உயர்த்தப்பட்டுள்ளதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்போ வேக்கன்சி குறையும் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. ஒரு வருடம் 59 வயசு கூடியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த வருடத்தில் ரிட்டையர் ஆகிறவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ அந்த வருடத்திற்கு நார்மலாக நம்ம எக்ஸெப்ட் பண்ண காலி பணியிடங்கள் வராது. அதே மாதிரி 2021ஆம் ஆண்டுக்கு வர்றது வராது. ஸோ இது எப்போ ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, அந்த 2020ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு இதனுடைய எவ்வளவு காணி பணியிடங்கள் வருவதாக இருந்ததோ அது வராது. 2021ஆம் ஆண்டோ அதுக்கப்புறம் 22க்கோ வராது. ஆனால் 23, 24 இது வந்து 25ஆம் ஆண்டுக்குரியது. அப்போ அந்த 25ஆம் ஆண்டுக்குரியது வந்து இது எப்படிங்க அஃபெக்ட் பண்ணும்? நீங்களே கொஞ்சமாவது லாஜிக்காக திங்க் பண்ணி பாருங்க. இது சரியா, இதனால நான் எண்ணிக்கைன்னு ஒப்பிடக்கூடாது இயலாது அப்படிங்கிறது இது உண்மையிலேயே சரியாங்கிறது நீங்க சொல்லணும். 5 லட்சம் காலி பணியிடங்கள் உள்ளன. சரி, 5 லட்சங்கிறது கூட அதிக நாள் ஒஸ்ட் கேஸ்ல 3 லட்சம்ங்கிறது கண்டிப்பா காலி பணியிடங்கள் இருக்கிறது. ஒவ்வொருத்தவங்களும் அரசு ஊழியர்கள் ஒவ்வொருத்தவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எக்ஸ்ட்ராவா 2 சீட்டு 3 சீட்டு அந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து அரசு பணிகள்ல இருக்கக்கூடியது மட்டும் கிடையாது, ஆசிரியர் பணிகள்லையும் இருக்கக்கூடிய நிலைமை. அப்படி அதிகமாக காலி பணியிடங்கள் இருக்கு, லட்சக்கணக்கில் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதிகமாக காலி பணியிடங்கள் எங்க இருக்கும்? குரூப் 1லயா இருக்கும், குரூப் 2 கேட்டகரியிலையா இருக்கும், அதுலேயும் கூட குரூப் 2 2Aல கூட இருக்கும். பட் அதிகமாக குரூப் 4ல இன்னும் நிறைய இருக்கும். ஸோ அதனால தான் சொல்றோம், ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன்ஸ் சொல்லப்போனால் இதை கரெக்டாக இதெல்லாம் ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் குரூப் 4 காலி பணியிடங்கள் மட்டுமே குறைந்தபட்சம் வருடம் வருடமே குறைந்தபட்சம் 20,000. நான் சொல்றது அதிகம், ஏன்னா மீதி எல்லாத்தையும் அந்த இருக்கக்கூடிய பேக்லாக்கு இதெல்லாத்தையும் இது வரைக்கும் இருக்கக்கூடிய இதெல்லாம் அப்டேட் பண்ணணும்னா நிறைய 50,000 கூட காலி பணியிடங்கள் பண்ணணும். ஆனால் குறைந்தபட்சம் 20,000 காலி பணியிடங்களையாவது நிரப்ப வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு ரீசெண்ட் டேட்டா பார்த்தேன், 55 லட்சம் பேர் வந்து எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது எனக்கு தெரிஞ்சு அப்படி இப்படி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சம் சொல்றது 25-30 லட்சம் பேர் கண்டிப்பாக அரசு பணிக்காக இதுக்காக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் 3000 4000 அப்படிங்கிற வேக்கன்சி வர்றது வந்து யானைக்கு சோளப்பொரியெல்லாம் கிடையாது. சோளப்பொரினா கூட கொஞ்சம் கூட இருக்கும். அதை விட ரொம்ப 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 மிகவும் கம்மியான காலி பணியிடங்கள். இதுலேயும் டிரான்ஸ்பரன்சி கிடையாது. போன தடவை வந்து நீதிமன்றம் என்ன சொன்னாங்க, GROUP-4 போன்ற தேர்வுகளை வந்து ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அந்த இது ஃபைனல் கீஸை வெளியிடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ ஃபைனல் கீஸை வெளியிடாமல் GROUP-4 results போட்டிருக்கிறாங்க. நீதிமன்றம் சொல்லுவதையும் கேட்பதில்லை. இது வந்து நீதிமன்றத்தை ஒரு அவமதிக்கும் செயல், கண்டெம்ட் ஆஃப் கோர்ட். ஸோ முதவே இந்த டிகிரி முடிச்சோடனே ப்ரிப்பேர் பண்ணும்போதே கொஞ்சம் எல்லாரும் சொன்னாங்க. அப்போ ஒரு பெரிய மடத்தனம் பண்ணிட்டு அந்த பிஎல் பண்ணாமல் விட்டாச்சு. இனிமே கூட இன்னும் வருஷம் எவ்வளோ வருஷம் வயசுலேயே என்ன படிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி சார் வந்து, அவர் உங்களுக்கு தெரியும், இந்த TNPSC சம்பந்தமாக நிறைய தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருப்பார் பத்திரிகையில், தினமணி, தமிழிசை இதில் எல்லாம். ஸோ அவர் ரிட்டையர் ஆன பின்னாடி இப்போ வந்து காலேஜ் போய் படிச்சுட்டு இருக்கார் லா. ஸோ அது மாதிரி ஒருவேளை இந்த லா படிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நம்மளே தான் இதெல்லாம் இறங்கணும் போல இருக்கு. பார்க்கலாம், அடுத்து வரக்கூடிய இந்த நோட்டிஃபிகேஷன்லையாவது ஒரு நல்ல வேக்கன்சியோட வரணும். சரி, குரூப் 4னா ஒரு 20,000 வரணும். GROUP-2, 2A ரெண்டும் சேர்த்து கம்பைன்ட் அப்படின்னா ஒரு 7,000 8,000 வரும். GROUP-1 50 to 100க்குள்ள வரும். இதுதான் நார்மலாக ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னா வரக்கூடியது. பார்க்கலாம் அடுத்த காணொலியில். நன்றி.